தமிழகத்தில் பிரியாணி விற்பனையில் பல ஆயிரம் கோடிகள் புரள்வதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு காலத்தில் விசேஷ நாட்களில் மட்டுமே பிரியாணி தயாரிக்கப்பட்டு பரிமாறிய காலம் போய் தற்பொழுது தமிழர்களின் அன்றாட வாழ்க்கையில் பிரியாணி ஒரு அங்கமாக மாறிவிட்டது. இதற்கு உதாரணமாக ஒரே தெருவில் பல வகையான பிரியாணி கடைகள் முளைத்திருப்பதை பார்க்கலாம். எப்பொழுது பிரியாணி கொடுத்தாலும் அதை ஒரு கை பார்க்காமல் விடுபவர்கள் மிக குறைவுதான். சமீபத்தில் சென்னையில் இரண்டாயிரம் கிலோ கறி பறிமுதல் செய்யப்பட்ட போது அது நாய்க்கறி என்ற குழப்பம் ஏற்பட்டதால் பிரியாணி வியாபாரம் குறைந்தது. இந்த சம்பவம் பிரியாணி விற்பனையை வெகுவாக பாதிக்கும் என்று கருதப்பட்டது. ஆனால் தற்பொழுது வெளியான தகவல் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரியாணி விற்பனை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் தமிழகம் முழுவதும் பிரியாணிக்காக மட்டும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெயர் கொண்ட உணவகங்கள் உள்ளன. இந்த நிறுவனங்கள் மூலம் ஆண்டுக்கு ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வர்த்தகம் செய்கின்றன. இது தவிர சிறு சிறு கடைகளிலும் தினமும் பிரியாணி விற்பனை களைகட்டுவதால் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் ஆண்டுக்கு பிரியாணி மூலம் நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு வருவாய் ஈட்டுவதாகவும் ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. பிரியாணியின் விலையை நூற்றி எண்பது ரூபாய் முதல் அறுநூறு ரூபாய் வரை விலை நிர்ணயித்துள்ள பெரு நிறுவனங்களை பொறுத்தவரையில் ஒவ்வொன்றும் மாதத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் என்ற அளவில் வர்த்தகம் செய்கின்றன. இதன் மூலம் ஆண்டுக்கு மூன்று கோடி ரூபாய் என்ற அளவில் ஒரு நிறுவனம் பிரியாணியை வர்த்தகம் செய்ய முடிகிறது என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பெரு நிறுவனங்களுள் ஒரு சில உணவகங்களில் மட்டும் ஒரு நாளில் நாற்பதாயிரம் பேர் பிரியாணி உட்கொள்கின்றனர். அதே சமயம் அதிகரித்து வரும் பிரியாணி பிரியர்களால் அமைப்பு சாரா உள்ளூர் கடைகளும் கணிசமான அளவிற்கு லாபம் ஈட்டி வருகின்றன. இதன் மூலம் தமிழர்களின் வாழ்வில் ஒன்றி பிணைந்துவிட்ட அசைவ உணவாக பிரியாணி மாறிவிட்டது. நண்பர்கள் குழு ஒன்றிணைந்தால் அவர்கள் முதலில் விரும்புவது பிரியாணியாகத்தான் உள்ளது. கல்லூரி மாணவர்களின் பிறந்த நாள் விருந்துகளிலும் பிரியாணிக்கே முதலிடம். இதனால் ஏதாவது ஒரு விசேஷம் என்றாலும் பிரியாணி உள்ளதா என்று கேள்வியே நம்மவர்களிடம் முதலில் எழுகிறது. அந்த அளவிற்கு தமிழர்களின் எல்லா மட்டங்களிலும் பிரியாணி சென்று சேர்ந்து விட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. News 7 Tamil செய்திகளுக்காக அருணாச்சலம்.